ஒரு நாள் ஒரு படுக்கை, ஆயிரம் ஆண்களுடன் ஒரு அழகி, நூறு ஆண்களுடன் மற்றொரு அழகி நடந்தது. நாம் எல்லோரும் ரகசியமாக பார்க்கும் அடல்ட் கண்டென்ட் வெப்சைட்டுகள் என்பது எண்பது காலகட்டத்தில் கனடாவில் இருந்து தொடங்கப்பட்டது. அமெரிக்கர்கள் முதலில் இதை தொடங்கி வைத்தாலும் லண்டனில் இருந்தே அதிகமான போனோகிராபி வீடியோக்கள் தயாரிக்கப்பட்டது. பிறகு இணையதளம் அதிகமாக பயன்படுத்தப்படும் இந்த காலகட்டத்தில் இந்த ஆபாச வீடியோக்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. அதிகமான பணம், இன்ஸ்டன்ட் புகழ் என்று இதில் நடிப்பவர்களும் ஆர்வம் காட்ட தொடங்கியிருக்கின்றனர். குறிப்பாக இந்த புகழ் ஆர்வம் அதிகரிக்க அதிகரிக்க வித்தியாசமான வினோதமான பல சாதனைகளை இந்த போர்ன் ஸ்டார்ஸ் என்று அழைக்கப்படும் ஆபாச பட நடிகர் நடிகைகள் செய்கின்றனர். இதில் ஆபாச பட நடிகைகளுக்கு இடையே சமீபத்தில் போட்டி ஒன்று உருவாகி சந்தி சிரித்திருக்கிறது. அது என்னவென்றால், பிரிட்டனை சேர்ந்த போர்ன் ஸ்டார் போனி ப்ளூ சமீபத்தில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேருடன் பனிரெண்டு மணி நேரத்திற்குள் உடலுறவு செய்து சாதனையை படைத்திருக்கிறார். மேலும் எனது அடுத்த சாதனை இதைவிட பெரிதாக இருக்கும் என்றும் சர்ச்சையை அதிகரித்திருக்கிறார். சில மாதங்களுக்கு முன்புதான் லில்லி பிலிப்ஸ் என்ற போர்ன் ஸ்டார் நடிகை நூறு பேருடன் உடலுறவு வைத்துக் கொள்ளப் போவதாக அறிவித்து பரபரப்பு ஏற்படுத்தினார். ஆனால் அவரையே தூக்கி சாப்பிடுவது போல போனி ஸ்டார் இந்த சாதனையை படைத்து அதிர வைத்திருக்கிறார். இருபத்தைந்து வயதே ஆன போனி ப்ளூ பன்னிரண்டு மணி நேரத்தில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்களுடன் உடல் உறவு வைத்திருக்கிறார். மதியம் ஒரு மணிக்கு தொடங்கிய இந்த உலக சாதனை முயற்சி நள்ளிரவு ஒரு மணிக்கு முடிந்திருக்கிறது. இதற்கு முன்பு இதை முன்பு ட்ரை செய்த லிசா ஸ்பார்க்ஸ் என்ற நடிகை கூட இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆண்களுடன் மட்டுமே உடல் உறவு வைத்துக் கொள்ள முடிந்திருந்தது. ஆனால் போனி ப்ளூ வெறும் பனிரெண்டு மணி நேரத்தில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்களுடன் உடல் உறவை வைத்தது பெரிய அதிர்வலைகளையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த உலக சாதனை குறித்த அறிவிப்பை வெளியிட்ட முதலேயே போனி ப்ளூவை சுற்றி பல சர்ச்சைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக அவர் கூறுகையில், போட்டி முடிந்த பிறகு தனக்கு வலி நிவாரண மாத்திரைகள் தேவைப்படும் என்று நினைத்திருந்ததாகவும், ஆனால் அடுத்த நாள் மிகவும் நார்மலாகவே தான் எழுந்ததாகவும் கூறி பீதியை கிளப்பியிருக்கிறார். அதே நேரம் சில ரூல்ஸ்களையும் அவர் ஃபாலோ பண்ணதாகவும் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறார் போனி ப்ளூ. தான் உடல் உறவில் ஈடுபடும் ஆண்கள் மைனராகவோ அல்லது பாலியல் ரீதியான எந்த ஒரு நோய் தாக்குதலுக்கு உள்ளான நபராகவோ இருக்கக்கூடாது என்பதை அவர்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்பது முதல் ரூல். இரண்டாவதாக, தங்களை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை என்பதை அவர்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்து விட்ட பிறகுதான் போட்டி தொடங்குமா? இது போன்ற பேச்சுகள் பெரும் சர்ச்சையை அந்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் சர்ச்சைகளுக்கு பெயர் போனவர் போனி ப்ளூ தன் பதினெட்டு வயதிலேயே சிறுவர்களுடன் ஒன்றாக இருந்து பாலியல் வீடியோக்களை வெளியிட வேண்டும் என்பதே அவரது எண்ணமாக இருந்திருக்கிறது.
அதற்கு அவர் சிறுவர்களிடம் அனுமதி பெற்றிருந்தார் என்பது மிகப்பெரிய பேசு பொருளாகி ஆஸ்திரேலிய அரசு அந்நாட்டிற்கு அவர் வருவதை தடை செய்திருந்திருக்கிறது. அவருக்கான விசாவும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. புகழுக்காகவும் பணத்திற்காகவும் இப்படியெல்லாம் கீழே சென்று வேலை செய்யக்கூடாது என்று வெளிநாடுகளிலேயே புலம்பி வருகின்றனர் பலர். இது போன்ற நிகழ்வுகளை கண்காணித்து தக்க தண்டனை இவர்களுக்கு தர வேண்டும் என்றும் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் நலன் விரும்பிகள் கூறுகின்றனர்.